ஹாய் மக்களே, welcome back to the Man View channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மெசேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Suka Foundation, சுகபிரம்ம மகரிஷி அவங்களுடைய வழிநடத்தல நடக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் தான் இந்த Suka Foundation. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம், வாங்க என் கூட சேர்ந்து. ஓகே மக்களே, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சுகா ஃபவுண்டேஷன்ல இது ஒரு கிளை. இதோட நேம் வந்து ஜெய் சுகா வைத்தியசாலை. ஓகேங்களா? இந்த இடம் வந்து எங்க லொக்கேட்டட் ஆயிருக்கு? north usman road, t.nagarல லொக்கேட்டட் ஆயிருக்கு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இதுக்கப்புறம் உள்ள பார்க்க போறோம். அவங்க கிட்ட வந்து நம்ம நேர்காணல் பண்ண போறோம். எல்லாம் நிறைய கொஸ்டின்ஸு, மெடிசன் சம்மந்தப்பட்ட ரிலேட்டடு, உடம்பு உபாதை சம்மந்தப்பட்ட ரிலேட்டடு, இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கேட்க போகிறோம். குழந்தைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் இந்த மாதிரி பல விஷயம் நம்ம கேட்க போகிறோம். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கானில் ஆல்னு கொடுத்துங்க. ஏன்னா நீங்கள் எனக்கு பண்ணக்கூடிய சப்போர்ட்ஸ் வந்து ரொம்ப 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 வேல்யூ. ஓகேங்களா? நான் வந்து ஒரு ரீச் ஒன்று வரணும் அப்படின்னா நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கமான். வணக்கண்ணே,
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலம். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேண்ணே.
வாங்க உள்ள போவோம்.
அண்ணா வணக்கம்ண்ணே, உங்க பேர் என்ன?
வணக்கம் வணக்கம். என் பேர் ஜெய் விக்னேஷ்.
ஓகேண்ணே.
உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
அண்ணா, இப்போ நம்மளுடைய Suka Foundation, சரிங்களா, Suka Foundation வைத்தியசாலை வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து என்னுடைய நண்பர்கள் மூலியமா நான் வந்து கேள்விப்பட்டது. நீங்கள் வந்து இந்த கிட்னி, லிவர் இது, அதுக்கப்புறம் இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து க்யூர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால தான் இன்றைக்கி வந்து நேர்காணல் எடுக்க வந்திருக்கேன். நீங்கள் அதை பற்றி எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க. இன்னைக்கு வந்து பாரம்பரிய மருத்துவத்தை பத்தியான விழிப்புணர்வு கண்டிப்பா இன்னைக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது, அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக. அதன் அடிப்படையில இங்க வந்து நம்ம எப்படி சிகிச்சை பண்றோம் அப்படின்னா, நம்ம தெய்வ புலவர் திருவள்ளுவர் வந்து மருந்து அதிகாரத்துல சொல்ற மாதிரி, நோய் நாடி நோய் முதற் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். அதாவது நோய் நாடுறதுக்கு முதல் நாடி, அதுக்கான ரூட் காஸ் என்ன? இன்னைக்கு பல பேர் பல ஒரே வகையான வியாதியில பல பேர் அவதிப்படலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். அந்த ரூட் காஸை இங்க வந்து நம்ம பாரம்பரிய முறையில நம்ம நாடி பார்த்து அவங்கவுங்க வாழ்க்கை வழிமுறைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருந்துகளை கொடுத்து, கூட வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மற்ற விஷயங்கள் இல்லாம அவங்களுக்கு வந்து நம்ம அறிவுரையை கொடுத்து அவங்களுக்கு இங்க சிகிச்சை பண்ணிட்டு வரோம்.
ஜெயின், இப்போ நீங்கள் சொன்னீங்க கேன்சருக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம லிவர் சம்மந்தப்பட்டது, கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, இதுக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை இது இல்லாமல் வேற லைக் ஏதாவது சுகரு, அப்புறம் வந்து இந்த ஒத்தை தலைவலி சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி, அப்புறம் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயத்துக்கும் நம்ம சித்தால வந்து மருத்துவம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா வந்து எல்லா வகையான வியாதிகளுக்கும் இங்க நம்ம மருத்துவம் பண்ணிட்டு இருக்கோம் முக்கியமா. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு இந்த டேர்ம்ஸ்லாம் சொல்றோம் இல்லையா, பிபி, சுகர், டயபெட்டிக்ஸ், அப்புறம் யூரினரி இஷ்யூஸ், இந்த மாதிரி எல்லாத்துமே வந்து ஒரு பிரச்சனையுடைய வெளிப்பாடு தான். அதுக்கான ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா ஒரே வகையில இருக்கும் நிறைய விஷயங்களுக்கு.
ஓகே
ஸோ அதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம நாடியில பார்ப்போம். அந்த நாடியில வந்து அவங்களுடைய வாத பித்த கப நிலைன்னு சொல்லுவோம் இங்க. அதை சார்ந்து வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் குறைபாடு இருக்கா, மற்ற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு இப்படின்றத பார்த்து அவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது, இப்போ பிபி ஆகட்டும், சுகர் ஆகட்டும், டயபெட்டிஸ், இது எல்லாமே வந்து அந்த ரூட் காஸ்னால ஆரம்பிச்சிருக்கிறது தான். இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஒரு மரத்துக்கு வந்து நம்ம நல்லா அது வளரணும், அதுல ஏதோ சின்ன வியாதி இருக்கு, போஷாக்கு கொடுக்கணும்னா வந்து நம்ம இலையில பிரச்சனை இருந்தா இலைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டோம், வேருக்கு தான் அப்போ நம்ம வந்து பார்ப்போம், தண்ணி ஊற்றுவோம்.
ஓகே, கண்டிப்பா.
இந்த மாதிரி தான் இந்த விஷயங்களும். இந்த இலைகளா இருக்கிறது இந்த பல வகையான வியாதிகளுடைய பெயர்கள் நீங்க சொல்றது. ஆனா அதுக்கான காரணம் வந்து நம்ம ரூட்டை பார்த்து சரி பண்ணும்போது இது எல்லாமே செயினா சரியாகும் இந்த விஷயம்.
இப்போ இந்த ஹார்ட் பிளாக் அந்த மாதிரி விஷயத்துக்கு
கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் உண்டு ஹார்ட் பிளாக்குக்கு.
ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா உண்டு.
ஓகே
நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஹார்ட் பிளாக்கான காரணம் என்ன அப்படின்னா பல காரணங்கள் இருக்கும். கொலஸ்ட்ரால்னால ஹார்ட் பிளாக் ஆகும், கேஸ் ஃபார்ம் ஆகுறதுனாலே ஹார்ட் பிளாக் ஆகும், ஹார்ட் மட்டுமே ஸ்ட்ரெயின் ஆகி, அதாவது அவங்க உணர்வு நிலைகள்னால வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, தூங்காம இருப்பாங்க, இதனாலேயே ஹார்ட் ஸ்ட்ரெயின் ஆகி பிளாக் ஆகும். இதுல எதுனால ஆகுது அப்படின்னு தெரிஞ்சு அதை நம்ம சரி பண்ணும்போது சரி பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ இங்கே மக்களே, உங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், Suka Foundation இது வந்து நார்த் உஸ்மான் ரோட்ல இருக்கு. ஓகேங்களா? இங்க நீங்க வாங்க. நம்ம அண்ணன் ஜெய் சொன்ன மாதிரி பல வகையான விஷயத்துக்கும் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட அட்ரஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு மேப் கொடுக்குறேன், பின் பண்றேன். சரிங்களா? இங்க வாங்க. இங்க வந்து நம்ம ஜெய் அண்ணன் சொன்ன மாதிரி பல வகைக்கான நோய் நொடிகளுக்கு வந்து இங்க வந்து ட்ரீட்மெண்ட் அண்ணன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இயற்கையான மருத்துவ ரீதியில வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம வந்து என்னென்ன மாதிரியான மூலிகை விஷயம் கொண்டு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்ம அண்ணன் ஜெயன்கிட்ட கேட்போம். ஓகேங்களா? வாங்க ஜெயன், இப்போ பேசிக்காவே எந்த ரீதியில வந்து மனிதர்களுக்கு வந்து நோய் நொடிகள் வருது, அவங்களுடைய அடிப்படையான உணவு முறைகள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எந்த சென்ஸ்னால வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நோய் நொடி, ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேள்விப்பட்ட இந்த ஜங்க் ஃபுட் சொல்றாங்க, சரிங்களா?
ம்.
அப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயத்தினால தான் நமக்கு வந்து நோய் நொடிகள் வருதா? ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரிய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒன்று டயரியா ப்ராப்ளம் வருது, இல்லை தலைவலி வருது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு மயக்கம், பெரியவங்களுக்கு அந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நிறைய காட்டுது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயத்துல ஒரு டாக்டரா நீங்க எப்படி இதை வந்து கைட் பண்ணுவீங்க, எப்படி சொல்லுவீங்க? மக்களுக்கு ஒரு மெசேஜா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா.
இப்போ பாத்தீங்கன்னா உணவு முறைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம 4 விஷயங்களை ஃபர்ஸ்ட் பார்க்கிறோம். இது வந்து நாங்க 4 ஊன்னு கூட சொல்லுவோம்.
ம்.
உணவு, உணர்வு, உறக்கம், உழைப்பு.
இன்னொரு சொல்லுங்க.
உணவு, உணர்வு, உழைப்பு, உறக்கம்.
ஆ. ம். ஓகே.
இந்த 4மே வந்து சீரா இல்லாம போகும்போது தான் வந்து அவங்களுக்கு நோய் வருது முக்கியமா. இதுல நம்ம முதல்ல உணவுக்கு வரோம். ரொம்ப முக்கியமான அது ஒரு டாபிக்ன்றதுனால இன்னைக்கு நீங்க சொன்னீங்க ஃபாஸ்ட் ஃபுட்டு, அவசர உலகம் இப்படிலாம் சொன்னீங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டை தாண்டி அதை ஃபாஸ்டா நம்ம உள்ள சாப்பிட்றோம், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நொறுங்க தின்றால் 100 வயது. நொறுங்க தின்றால் என்ன, இங்கே வந்து நம்ம சாப்பிடும் போதே டைஜஷன் வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மவுத்ல இருந்து ஆரம்பிக்குது, அப்புறம் தான் வயிறுக்கு போறது. ஸோ நம்ம பெருமையா வந்து மென்னு அதை வந்து கூழாக்கி இங்கேயே அது பேஸ்ட் ஆயிடணும், லிக்விட் பேஸ்ட் மாதிரி. அப்புறமா அதை நம்ம விழுங்கும் பொழுது நமக்கு முழுமையான செரிமானம் நடக்கும். முக்கியமா இந்த செரிமானமின்மையினாலதான் இன்னைக்கு சொல்ற 90% ஆஃப் வியாதிகள் வருது முக்கியமா. ஸோ இது என்ன வகையான வியாதிகளா இருந்தாலும் சரி. அப்போ இந்த செரிமானமின்மை, இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டு கூட சரிங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பழமொழி இருக்கு, கள்ளத்தினா கூட செரிச்சிரும் அப்படின்ட்டு.
ஆமா.
கள்ளத்தினாலே செரிக்கும் போது ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டாலும் செரிக்காதா? செரிக்கும். ஆனா பொறுமையா மென்று சாப்பிடணும் ஒண்ணு. ரெண்டாவது, உண்மையிலேயே இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்ல வந்து நிறைய additives, colouring agent, cancer causing agent எல்லாமே போடுறாங்க தான், கண்டிப்பா போடுறாங்க தான், அது இல்லாம இல்லை. மக்களும் கலப்படம், அடல்ட்ரேஷன்லாம் நடக்குது.
கலப்படம்.
சுவைக்காக நம்ம மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்டுறாங்க அதை. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் வேற போக ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு வந்து உண்மையிலேயே நம்மளுடைய உறுப்புகள்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்துல நம்ம உழைக்கவும் செய்யறோம், சாப்பிடவும் செய்யறோம். இது ரெண்டுமே வந்து முதல்ல கூடாது. முக்கியமா என்னென்ன உணவுகள் சாப்பிட்றதுன்றதை தாண்டி இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அதுலதான் வந்து இந்த நல்ல பொறுமையா மென்னு சாப்பிட்றது ஒண்ணு. இதை வந்து கடைபிடிச்சாலே நம்ம 50% வியாதிகளை சரிப்படுத்திடலாம் நமக்குள்ளேயே.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து எப்பப்ப சாப்பிடணும், இரவு நேரங்கள்ல வந்து நம்ம அதிகமா சாப்பிட்றதை தவிர்க்கணும். முக்கியமா சூரியன் அஸ்தமனம், நம்ம ஜெயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து 6 மணிக்கு மேல அவங்க சாப்பிட மாட்டாங்க பெருசா.
ம் ம் ம்.
இது வந்து அவங்களுடைய வழிபாடுலயே வந்திருக்கு, அவங்க வாழ்க்கை வழிமுறையிலேயே. இதெல்லாம் என்ன காரணம், ஏன் வகுத்து வச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் இருக்கிற வரைக்கும் தான் மனிதனுடைய ஜீரணத்தின்னு சொல்ற இந்த அக்னி அது வந்து இயங்கும். சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா அதோடைய இயக்கமும் குறைஞ்சிரும். அந்த நேரத்துல நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டோ செரிமானத்துக்கு கடினமா இருக்கிற உணவுகளை சாப்பிட்டாலோ அது செரிமானம் இன்மையா ஆகி நம்மளுடைய லிவர், கிட்னி, பித்தப்பை இதெல்லாம் செரிமான உறுப்புகள், இதெல்லாம் நாளடைவுல பழுதடைய ஆரம்பிச்சிடும். அப்ப அது வந்து செரிமானம் ஆகலைன்னா அந்த உணவுல இருந்து எப்படி சக்தி ரத்தத்துல சேரும்?
கண்டிப்பா.
சக்தி சேராம அறகுறைய செரிமானம் ஆயிட்டு குளுக்கோஸ் அங்கங்க அங்க தங்கி இதெல்லாம் டயபெட்டிக்காகவும் பிபியாகவும் சுகராகவும் கொலஸ்ட்ராலாகவும் வெவ்வேறு பரிணாமத்துல மாறிட்டு வருது. இதுதான் ரொம்ப அடிப்படை. ஸோ உணவுல முதல்ல எப்படி சாப்பிடணும், எந்தெந்த நேரங்கள்ல சாப்பிடணும்.
ஜெயண்ண, இவ்வளோ நேரம் உணவுகளை பற்றி சொன்னீங்க. இதே உணவுல இன்னொரு ஒரு சின்ன டீட்டெயில் ஒன்று கேட்குறேன். என்னென்ன உணவுகள் வந்து குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் உகந்த ஒரு உணவாக இருக்கும். ரெண்டாவது வந்து எவ்வளோ கண்டென்ட், அதாவது எவ்வளோ எடுத்துக்கணும், குவாலிட்டியோ அது குவான்டிட்டியோ எவ்வளோ எடுத்துக்கணும். அதுவும் இல்லாமல் மத்தியான வேளையில் வந்து என்ன சாப்பிடலாம், நைட்டு வேளையில் என்ன சாப்பிடலாம், அவங்களுடைய செரிமானத்தன்மைகள் எப்படி இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இப்ப வந்து நம்ம உணவு முறைகள் பொறுத்த வரைக்கும் பொதுவா அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறுசுவையில 4 சுவை கண்டிப்பா எல்லாரும் எடுத்துக்கிறோம். என்னென்ன? இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம்.
ம்.
இந்த 2 சுவையை வந்து நிறைய பேர் தவற விட்டுறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கசப்பு, துவர்ப்பு. ஸோ வந்து பிட்டர் அண்ட் ஆஸ்ட்ரிஞ்சன்ட் டேஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கசப்பு துவர்ப்பு எல்லாருமே எடுத்துக்க வேண்டிய இரு சுவைகள். இந்த சுவைகள் சேர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து வியாதிகள் வராம நம்ம தடுத்துக்கலாம் முக்கியமா. ஸோ கசப்புகள் எதுலெல்லாம் இருக்கு? கீரை வகைகள்ல இருக்கு. நம்ம வந்து பாவக்காய், சுண்டக்காய் இந்த மாதிரியான உணவுகளை வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம் கண்டிப்பா. அதே மாதிரி அது நோயோடைய எதிர்ப்பாற்றலையும் கூட்டும், அதாவது இம்யூனிட்டி பவரையும் பூஸ்ட் பண்ணும். எது? கசப்பு. அடுத்து வந்து இந்த துவர்ப்பு சுவை, இது வந்து ஆஸ்ட்ரிஞ்சன்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முக்கியமா ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இந்த துவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நமக்கு துவர்ப்புன்னும் போது அதை எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம்னா, வாழைப்பூ, வாழைத்தண்டு, அப்புறம் காய்கறியில பிஞ்சு வகைகள்ல, அந்த மாதிரி வந்து பழ வகைகள்லயே வந்து அந்த பழத்துக்கும் காய்க்கும் நடுவுல இருக்கிற ஒரு வகை இருக்கும்.
ஓ.
அந்த இதுலலாம் துவர்ப்பு தன்மை அதிகமா இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து சில பட்டைகள், இப்ப லவங்கப்பட்டை இதெல்லாம் வந்து நம்ம டீ போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 2 சுவைகளை வந்து கொடுத்துரும். கொடுக்கறதுனால வியாதிகள் இல்லாம நம்ம சீர்படுத்திக்கலாம். அடுத்து எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்றதுக்கு வந்து ஒரு நம்மளுடைய திருவள்ளுவர் வந்து ஒரு அழகான ஒரு குறள் வந்து சொல்லியிருக்காரு. தீ அளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோய் அளவின்றி படும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீ அளவு அப்படின்றது பசியோடைய தீ. அந்த பசியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து ஒரு உணவை பார்த்து சும்மா வர்றது வந்து பசி கிடையாது, அது ஒரு ஆசை, ஒரு கிரேவிங்னு சொல்லிக்கலாம். பசின்றது வயிற்றுல இருந்து நமக்கு தெரியணும் அது வர்றது. அப்போ வந்து நம்ம உணவை சாப்பிடணும். அப்படி சாப்பிடாம நம்ம வந்து சும்மா பார்க்கும் போதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அதுதான் தீ அளவின்றி தெரியான் பெரிதுண்ணின், அதிகமா சாப்பிடுறான். அப்ப என்ன ஆயிடும்னா நோய் அளவின்றி படும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம சாப்பிடுறது அப்படின்றது நம்மளுடைய பசியோடைய அளவை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும். அதுலயும் வந்து ஒரு கணக்கு இருக்கு. வயிறு முட்டை முட்டை சாப்பிடக்கூடாது.
ம்.
நம்மளுடைய சாலிட் ஃபுட் வந்து ஒரு அளவு பாகம் இருக்கணும். அப்புறம் வயிறுல வந்து கொஞ்சம் லிக்விட், அதாவது நீர் பாகத்துக்குன்னு ஒரு அளவு இருக்கணும். அப்புறம் காற்று வந்து சர்க்குலேட் ஆகிறதுக்கு ஒரு பாகம் அளவு இருக்கு. இப்படி 3 வகையா பிரிஞ்சிருக்கு. அப்போதான் சரியான செரிமானம் ஏற்படும். அந்த சாப்பாட்டுல இருந்து ரத்தத்துக்கு போய் எனர்ஜி சேரணும்ல, அது அப்பதான் ஒழுங்கா நடக்கும். அப்படி நடக்கலைன்னா நமக்கு வந்து வியாதிகள் வருது. நோயால், அதாவது உணவால வந்து நமக்கு சரியான சக்தி உடம்புல போயிட்டு பிரியாம இருக்குது. ஸோ இதுதான். அதே மாதிரி என்னென்ன உணவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது சிறியவர்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் எல்லாருமே பழங்கள் சாப்பிடலாம். எப்போ வேணா சாப்பிடலாம்.
எல்லா பழங்களும் சாப்பிடலாம்.
எல்லா வகையான பழங்களும் சாப்பிடலாம். ஆனா முக்கியமா நிறைய பேர் என்ன பயப்படுறாங்கன்னா, பழம் சாப்பிட்டா எனக்கு சளி பிடிச்சிருது, சில பேருக்கு தும்பல் வந்துருது, இப்படிலாம் யோசிக்கிறாங்க.
ம் ம் ம்
இதுக்கு காரணம் பழம் கிடையாது. ஆக்சுவலி வந்து பழங்கள் என்ன பண்ணுதுன்னா, ஆல்ரெடி நம்ம தலையில வந்து நீர் ஏறி இருக்கும், பிளட் போகாம.
ஓகே.
அதை வெளியே கொண்டு வர்றது தான் தும்மல். அதை வெளியே வந்து சளியா வர்றது, அது உள்ள இருந்து வெளியே வர்றது. அதை வந்து இந்த பழங்கள் ஏற்படுத்துது போயிட்டு உள்ள
ஓ, அந்த பழங்கள் சாப்பிட்டா அது இன்னும் மேற்கொண்டு உருவாக்குறது.
மேற்கொண்டு அது வந்து உள்ள உருவாக்குறது இல்லை, உள்ள இருக்கிறத வெளியே அகற்றுறது.
ஓ, ஆ ஆ ஆ
அது வந்து ஒரு மெடிசனா ஆக்ட் ஆகி அந்த கழிவுகளை வெளியே அகற்றும். இது வந்து இப்ப நம்ம சித்த மருத்துவத்துல பொறுத்த வரைக்கும் பேதி வந்து நம்ம 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்ல 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ வந்து கம்பல்சரி நாமளே போட்டு இன்டியூஸ் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க, Loose motion.
ம் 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 ஓ, லூஸ் மோஷன்.
அதே மாதிரி வாமிட் 6 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை நாமளே வந்து இன்டியூஸ் பண்ணி எடுத்துக்கணும்னு
ஓ, அந்த வயிற்றுல இருக்க இந்த கெட்ட விஷயங்கள் கழிவெல்லாம் வந்து வெளியில வந்துடணும்.
வெளியே வந்துடணும்.
மலத்து மூலியமாகவும் வாமிட் மூலியமா வந்துடணுங்கிறீங்க.
ஆமா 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 ஆமா. இப்ப நம்ம சாதாரண ஒரு வண்டியே வந்து நம்ம சர்வீஸ் விடுறோம்ல, ஏன் விடுறோம்?
ஓகே. ஆமா.
இல்லைன்னா அது பழுதடைஞ்சிரும். அந்த மாதிரி வந்து சித்தர்கள் வந்து இந்த உடலை வந்து பழுதடையாம பாத்துக்கிறதுக்கு நாமளே இந்த கழிவுகளை நம்ம அதுக்குன்னு மருந்துகள் இருக்கு சித்த மருத்துவத்துல, வாந்தி பேதியில இன்டியூஸ் பண்றதுக்கு எந்த வித பக்க விளைவுகள் இல்லாம முக்கியமா.
ஓகே.
அப்படி பண்ணிட்டோம்னா இவங்க பல வருஷமா ஒரு ஃப்ரூட்டை சாப்பிட்டு சளி ஏற்பட்டிருக்கும், தும்மல் வரும். இதெல்லாம் பண்ணிட்டு அவங்கள சாப்பிட சொல்லுங்களேன், அது அவங்களுக்கு ஒத்துக்கும். ஏன்னா அது உள்ள இருக்க கழிவு தான் வந்து அதை வெளியேற்ற பாக்குது பழங்கள்லாம் முக்கியமா. ஸோ இந்த பழங்கள் எல்லாருமே சாப்பிடலாம், எப்ப வேணா சாப்பிடலாம். முக்கியமா சில கிரைட்டீரியால மட்டும் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸோ இல்ல அதிகமா கபம், அதாவது சளி ஆல்ரெடி இருக்கவங்களுக்கோ மட்டும் சில பழங்களை தவிர்த்தணும். இப்படி ஒரு ரூல் இருக்கு. அடுத்து வந்து கார வகைகள்ல இன்னைக்கு ரெட் சில்லி கிரீன் சில்லி எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிடுறோம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அல்சர்னாலையும் பைல்ஸ்னாலையும் அவதிப்படுறாங்க. அப்போ இந்த கார வகைகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும் நம்ம. அப்போ இதுலயே மருத்துவ காரங்கள்னு இருக்கு. இஞ்சி, சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மாதிரி வந்து நம்மளுடைய பாரம்பரிய காரங்கள்.
ம் ம் ம்
ஒன்றும் இல்லை, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்து திப்பிலியை வந்து கோல்டுக்கு ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
கோல்டுக்கு.
கோல்டுக்கு. ஏன்னா அதுல அவ்வளவு மருத்துவம் இருக்குன்னு பிளாக் கோல்டுன்னு சொல்லி அதை வந்து நம்ம ஃபாரினருக்கு ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ அவ்வளோ ஆற்றல் இருக்கிற அந்த காரங்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். இந்த ரெட் சில்லி கிரீன் சில்லியை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
மக்களே, ஜெயன் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கா போல சூப்பர் சூப்பரான மெசேஜஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே அண்ணன் வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கா போல. ஸோ நம்ம சேனல் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ தயவு செஞ்சு எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக பெல் ஐக்கானில் ஆளுன்னு கொடுங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற மெசேஜஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மெசேஜஸ், சரிங்களா? இங்கே ஜெய்சுகா வைத்தியசாலை வந்து எப்படி எந்த மருத்துவ குணத்தை வைத்து இயங்கிக் கொண்டு இருக்கிறதுங்கிறத முக்கியமான கண்டென்ட் வந்து இப்போ அண்ணன் சொல்ல போறாரு, சரிங்களா? வாங்க இப்போ அதுக்குள்ள போகலாம்.